இந்த பேன் தொல்லைக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னதான் நான் வந்து வார வாரம் சுத்தம் பண்ணாலும் சரி, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணாலும் சரி, என்னோட தலையில பேன் இருந்துட்டே இருக்கு. எனக்காவது பரவாயில்லைங்க, என்னோட குழந்தை ஸ்கூல் போயிட்டு வர அவளுக்கு எக்கச்சக்கமா பெருகிருது. ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணா கூட டெய்லியும் பேன் சீப்பு போட்டு சீவுற மாதிரி பேன் வந்து பெருசா வந்துருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு சொல்யூஷனா தான் வந்து menhaல நம்ம லைஸ் ஆயில் வச்சிருக்கோம். இப்போ நீங்க நம்மளோட லைஸ் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னா, பேன், ஈர் இது எல்லாமே வந்து கண்டிப்பா சுத்தமா போயிடும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்கவே வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு ஆறும் இல்லையா, ஆறும் பொழுது என்ன பண்ணணும்னா நல்ல மிதமான சூட்டில் நீங்கள் வந்து உங்களோட தலையில வந்து அப்ளை பண்ணிக்கணும். மிதமான சூட்டில் நீங்கள் தலையில அப்ளை பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணலாம்னா பேன் சீப்பை வச்சு சீவி எடுக்கணும். நீங்கள் பேன் சீப்பை வச்சு சீவி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட பேன் மற்றும் ஈர் வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா குளிச்சிடணும். கண்டிப்பா நீங்க தலைக்கு குளிச்சிடணும். தலைக்கு குளிச்சிட்டீங்கன்னா தான் உங்களோட பேன் அதுக்கடுத்து வந்து பெருகாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்க ஆரம்பிக்கும். இது வந்து கம்ப்ளீட்லி கெமிக்கல் ஃப்ரீ. ஸோ உங்களோட பேன் தொல்லைக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.